வேற என்ன பேசப்பா இல்ல பெண்களுக்கு தான் வந்து அதிகமான ஜாதி வெறி இருக்குன்னு சொல்ல வரீங்களா பிள்ளைகள் எங்க ஊர்ல பெண்களுக்கு வந்து இருக்கு நான் அதை கண்கூடா பார்த்துருக்கேன்

அதுக்குள்ள <laughs> <laughs> பெண்கள் வந்து வந்து பாதிக்கப்படுறாங்க கவிதைகள்லாம் கூட இப்படி இன்னொருத்தருக்கு கல்யாணம் கட்டி கொடுக்கப்பட்டு குழந்தையை பெற்றுக்கொண்ட பெண் வந்து என்ன மாதிரி ஒரு உயிர் உள்ள பிணமா வாழ்றாங்க அப்படிங்கிற மாதிரியான கவிதைகள் நம்ம தமிழ் கவிதைகள்லயே இருக்கும் ஆனா இது வரைக்கும் திரையில பார்க்கும்போது பெண்கள் உத்தமமானவர்களாகவும் புனிதமானவர்களாகவும் அவங்களுக்கு சாதி உணர்வு இல்லை அப்படின்னு வந்து காட்டப்பட்டிருக்கு தொண்ணூத்தெட்டு சதவீதம்னு நீங்கள் சொல்றீங்க அது அந்த அளவுக்கு இல்லைன்னு நினைக்கிறேன் அரேஞ்ச் மேரேஜ் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி ஆகிட்டு வருது காதல் திருமணத்திற்கான வாய்ப்பு ஒரே சாதிக்குள்ளே இருந்தால் ஒரே பொருளாதாரத்தில் இருந்தால் பொருளாதாரமும் ஒரு சாதியாக தான்

நெருக்குங்க நம்ம இன்னும் பதிவிடப்படாத நான் வந்து கோகுல்ராஜ் மரணத்துக்காக உங்களை மாதிரி ஊடகவியலாளர் டாக்குமெண்ட் போகும்போது அங்க அதுக்கு முன்னாடி இறந்தவர்கள் அத்தனை பேர் சந்திக்க முயற்சிக்கும் போதும் சுவாதி பேச தயாரா இல்லை பெண்கள் பேச மாட்டாங்க அடைச்சிடுவாங்க

அந்த periodல நம்ம வந்து திவ்யா என்னவானாங்க இளவரசி என்னவானாங்க நீங்க அந்த சொல்றீங்க இனிக்கும் கவினே அதே கிலோமீட்டர் தள்ளி அந்த பொருளாதாரமாக என்னங்க உங்களுக்கு நீங்க எதிர்க்கட்சி இருக்கீங்க என்ன நான் போனது இல்லைங்க இன்னைக்கும் திருநல் என்னோட ஊரை பத்தி என்னோட அனுபவத்துல இருந்து நான் சொல்றேன் பெண்களுக்கு தாங்க அதிகமான சாதிய உணர்வு அதை செயல்படுத்த விடுறதுதான் ஆண்கள் செயல்படுத்தாங்க இது என்னோட கருத்து இப்ப வந்து ஜாதியே வேண்டாங்கிறோம் அடுத்தடுத்த சமூகம் கேட்டு மத்திய சரி மாநில சரி ஜாதி ரீதியான மக்கள் தொகை கணக்கெடுக்கும் போது அது வேற வகையான பாதிப்பு எதுவும் ஏற்படுத்தும் ஜாதியே வேண்டாம் யார் சொல்றா ஜாதி பாகுபாடு வேண்டாம் யார் சொல்றா யார் சொல்றா யார் சொல்றா சாதிங்கிறது சென்னையில வந்து மண்ணுள்ளி பாம்பா இருக்கும் அங்க வெளிப்படையா இருக்கும் ரெண்டாவது கேள்வி நீ என்ன நீ என்ன தெரு உனக்கு அவன் மாமனான்னு கேப்பாங்க நம்ம ஊர்ல ஆனா இங்கிட்ட அப்படி கிடையாது இங்க வந்து வெளிப்படையா வந்து கேட்கவே மாட்டாங்க ஆனா வேறு வேறு விதமான கேள்விகளால வந்து ரொம்ப அழகா புனையப்பட்டு நம்ம கிட்ட வந்து நம்மளுடைய சாதியை அறிந்து கொள்ற அந்த உத்வேகம் இந்த ஒரு பெரிய பட்டிமன்ற பேச்சாளரே வந்து சாதி சொல்லிதான் கூப்பிடுவார் அதை நம்ம இயல்பா எடுத்துக்கிறோம் இந்த மாதிரி பட்டிமன்ற தலைவர் சொல்றீங்க இல்ல நீங்க அதையும் போல்டா வெளியே சொல்ல மாட்டீங்க நீங்களே மறைக்க மறைக்கிறதான பேசுறீங்க பட்டிமன்ற பேச்சாளரும் சொன்னீங்க அவர் பேர் அவர் இல்லங்க இப்ப உலகத்துல இல்ல அப்ப பேர் சொல்லலாமே இல்லாதவ பேர் இருந்தா சொல்லுவேங்க இல்லாதப்போ சொல்லவேண்டாம் நினைக்கிறேன்

படத்துல லவ் பயமா போயிட்டு இருக்கு ரொமான்ஸ் கம்மியா தோக ஆனா ஸ்டைல் வேற மாதிரி இருக்கு எந்த படத்துல ஸ்டைலா வந்து இதுவா இது வந்து வேட்டுவம் படத்துல நினைச்சிருக்கு இன்னொரு அஞ்சாறு நாள் இருக்கு அந்த மாதிரி இருக்கும் படத்தை நீங்க எல்லாரும் வந்து கொண்டு போய் கேப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான் உங்களை மாதிரி ஒரு இடத்துல இருந்து வந்தவள் தான் நீங்க தான் எனக்கு பெரும் பெரும்பாலமா இருப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கறேன் நினைப்பேன்